சார் உங்க பேர் சார்?
என் பேர் மஞ்சுநாத் சார். தம்பியோடைய பேர், ஆமாங்க.
ஓ, சார் பேரும் மஞ்சுநாத். தம்பி உங்க
தம்பி பேர், தம்பி வந்துட்டு இதுக்கு அவர் தான் இது ப- இது ராஜ்குமார் அப்படின்ட்டு.
மிஸ்டர் ராஜகுமார் சார், நீங்க அவங்க பிரதர் சார் பார்த்துட்டு இருக்கீங்க.
ராஜ்குமார் அவர் தான் பிரதரு. இங்கே நான் பார்த்துக்கிறேங்க. ஆமாங்க.
பேர் என்ன சார்? இப்ப நம்மளுடைய அந்த ஃபார்ம் இருக்கிற ஏரியா கெம்பத்தளி.
நாம் இருக்கிற இடம் வந்துட்டு கெம்பத்தள்ளி, கெம்பத்தள்ளி, பல்லப்பள்ளி பஞ்சாயத்து, தேனிக்கோட்டை தாலுக்கு தாலுக்கு டிஸ்ட்ரிக்ட்.
ம், தென்களி தென்கனிக்கோட்டை, கிருஷ்ணகிரி மாவட்டம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேட் வந்து இன்னைக்கு நான் அஞ்சு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சார்.
அஞ்சு
செப்டம்பர்.
ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மரச்செடி வளர்ப்பது என்பது சார், தனக்காக மனிதர்கள் வாழாம பின்னாடி எதிர்காலத்துக்கும் இந்த உயிரினங்களையும் பாதுகாத்து அந்த உயிரினங்களையும் எதிர்காலத்தை பாதுகாக்கிறது கடவுள்.
ஆமாம், இருபத்தஞ்சு. ம் ம் ஆமாம்,
அந்த கடவுள் பணியை செய்திருக்கிறது எங்க மஞ்சுநாத் சாரும் ராஜகுமார் சாருக்கும் நம்ம நன்றிய இந்த நேரத்துல தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜ்குமார் சார். ஆமாம் சார், ரொம்ப நன்றிங்க சார். ஆமாம்
இப்ப பசுமை பூமியை நீங்க எப்படி தொடர்பு கொண்டீங்க?
சார், நான் அல்ல நான் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணேன். நான் எப்போ நான் இங்கே இந்த இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்டார்ட் பண்ணணும் அன்னையிலேருந்து உங்கள் வீடியோஸை கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கேன்.
ம், பசுமை
நானே என் தம்பிக்கிட்ட பேசிட்டு தான் இருப்பேன். அவர் அவரை பார்த்துட்டு தான் நான் செய்கிறேன்.
அவரு தம்பி வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட், நீங்களும் தம்பியா?
ஆமாம், பட் இதில் நான் இறங்கிட்டேன்.
சந்தன மரம் வளர்க்குற ம் சந்தன மரமா இருக்கட்டும், தேக்கா இருக்கட்டும், ரோசூட்டா இருக்கட்டும், வேங்கையா இருக்கட்டும், இல்ல ரெட் சாண்டலா இருக்கட்டும், எல்லா மரப்பயிர்களுக்கும் அடிப்படை ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தோட்டம் வந்து நீங்க மேக்சிமம் உழுகக்கூடாது.
எல்லாம் ஸ்டார்டிங்லேருந்து நான் தான் பார்த்துட்டு பண்ணிட்டு இருக்கேன். ம் ஓகே
ஏன்னா அந்த களைகள் விழுந்து விழுந்து முளைக்கும், சாகும், கார்பன் ரீசைக்கிள் ஆயிட்டே இருக்கணும்.
ஓகே.
ஈரப்பதமும் இருக்கும், குளிர்ச்சியும் இருக்கும்.
ம்
அப்ப குளிர்ச்சி இருக்கிற இடத்துலதான் மண்புழுக்களும் உயிரின பெருக்கமும் இருக்கும்.
ம்
நீங்க தோட்டத்தை உழுததும் சூரிய ஒளி நேர தரையில படும்.
ம்
அப்ப குளிர்ச்சியா ஈரப்பதம் இருந்த ஏரியா திடீர்னு ஸ்ட்ரெஸ், அழுத்தம்,
ஆமாம், வெப்பநிலை அதிகமாக.
ஆஹ் வெப்பநிலையில மாற்றங்கள் ஏற்படும்.
ம்
அப்ப திடீர்னு நீங்க தட்ப வெப்ப நிலையில மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த உசுனம் அதிகரிக்கும் போது செடி உடனடியா மாற்றங்களை ஏற்படுத்த, இல்லாட்டி இலையை ஊத்து விடும்.
ஓகே ஓகே.
அப்ப சார் என்ன செய்யணும்னு சொன்னா, ரெண்டு வருஷம் ரெண்டரை மூணு வருஷத்துக்கு பிறகு நீங்க உழவை நிப்பாட்டிக்கிட்டு களைகள் அதிகமா வளராம இருக்கன்னு சொன்னா ஒண்ணு நீங்க பிரஷ் கட்டரை தான் யூஸ் பண்ணணும்.
ம் Okay.
Brush cutter இங்க வரவே கூடாது, அது எனிமி.
tractor use பண்ணக்கூடாது. ஓகே ஓகே.
ஏன்னா மலைகள்ல வந்து மர மரங்கள் வளருது, அங்க யாராவது உழுகிறோமா?
ஆமாம் ஆமாம், எதுவும் இல்லைங்க.
அது வந்து இயற்கையாகவே நேச்சுரலாவே அதனுடைய இலைகள் வந்து விழுந்து மண்ணை வளப்படுத்தும், மண்ணு கருப்பா இருக்கும், கரிம பொருள் கூட இருக்கும்.
ம்
ஒரு மரச்செடி வளரணும்னு சொன்னா ஒரே ஒரு விஷயத்தை ஐயாவுக்கு நான் பதிவு பண்றேன்.
சொல்லுங்க சார்.
மண்ணுல இலதலைகள் நிறைய இருக்கணும். மண்ணை எடுத்து அள்ளி பார்த்தா மண்ணை எடுத்து அள்ளி பார்த்தா மண் வாசனை வரணும்.
காம்போஸ்ட்
உங்க மண்ணுல சூப்பரா வருது. அப்ப மண் வாசனை நல்லா இருக்குன்னு சொன்னா மண்ணுல உயிரின பெருக்கம் கூட இருக்கு.
கூட இருக்கு. ம்.
ரெண்டாச்சா? அடுத்து மண்ணை அள்ளி பார்த்தா மண்ணு கருப்பா இருக்கணும்.
ம்.
இப்ப நம்ம மண்ணு அந்த அளவு கருப்பா இல்ல.
ஆமாம்.
தென்னையில என்ன பிரச்சனை?
இந்த ப்ராப்ளம் இப்போ இப்போ ரீசெண்ட் அது.
அதாவது இந்த இலை வந்து இத மாதிரி கட்டா இருக்கு, அப்படிதானே?
ஆ.
இத மாதிரி எத்தனை மரத்துல இருக்கு?
இப்போ மூணு மரத்தில் இருக்கு.
மூணு மரத்துல இருக்கு. இந்த தென்னங்கன்று போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு?
இது ரெண்டு ரெண்டு டூ டுவெண்ட்டி சிக்ஸ் மந்த்ஸ், ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் இருக்கு.
அதாவது இருபத்தி ஆறு மாதம்.
ஆமாம்.
ஆனா சார் கண்டிப்பாக தென்னை மரம் ஒரு வருஷ வளர்ச்சி தான் இருக்கு. காரணம் வந்து தண்ணி இத மாதிரி தூர்கிட்ட நீங்க பள்ளம் போடுறது. இந்த பாருங்க, இந்த பாரு பள்ளம். இதெல்லாம் நிச்சயமாக நீங்க இப்படி பண்ணவே கூடாது.
கூட.
பசுமை பூமி வருகைக்கு பிறகு உங்க தோட்டம் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வழிகாட்டியா இருக்கணும்.
ஓகே.
பாக்குக்கு உள்ள ஊடு பயிர் தென்னை நீங்க கண்டிப்பாக போடக்கூடாது.
ஓ.
தென்னைய போட்டு ஏழு வருஷம் ஆன பிறகுதான் பாக்க ஊடு பயிரா போடணும். ஏன்னா தென்னைய விடவும் பாக்கு வேகமா வளரும்.
ஓகே.
பாக்குடைய நிழல் தென்னையில விழுந்தா தென்னை காய்க்காது. தென்னையினுடைய நிழல் தான் பாக்குல விழுகணும்.
ம். இப்போ என்ன சார் சொல்யூஷன் இப்போ?
இப்ப இது வந்து நீங்க கலக்க அங்கங்கே போட்டு இருக்கிறதுனால இதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. போட்டதை இப்ப எடுக்க வேணாம்.
ஆ, சொல்லுங்க.
அப்படி பாதிப்புகள் வரும்போது சுத்தி இருக்கிற அந்த பாக்கினுடைய தோகைகளை கட் பண்ணி விட்டுடலாம். அடுத்தபடியா சார் கண்டிப்பாக இதுல ஏலக்காய் செடி வைக்காதுங்க.
ம்.
ஏலக்காய் செடி இத மாதிரிப்பட்ட உசுனங்களை தாங்கி வளரும் பயிர் கிடையாது இது.
ஓகே.
அடுத்து இந்த தென்னை மரத்தை எப்படி வளர்க்கணும், இந்த காண்டாமிருக வண்டு வராம இருக்கிறதுக்கு ஒரு வைத்தியம் சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
முதல் வைத்தியம், இனிப்பு திறன் அதிகமா இருக்கும்.
ஆமாம்.
இதுல இனிப்பு திறன் இருக்காது, இதுல காரத்தன்மை அதிகமா இருக்கும். இதுக்கும் ஆறு மாதத்துக்கு ஒருக்க மருந்து அடிக்கலாம், இதுக்கு மாதம் மாதம் மருந்து அடிக்கலாம்.
எவ்ரி மந்த் அடிக்கணும்.
Every month up to three years.
Okay.
பாக்குக்கு என்ன மருந்து அடிக்கிறீங்களோ அதே மருந்து தான் தென்னைக்கும். அதாவது deck bore
Deck potash, deck bore, deck breeze, deck பிஸ்டமு Plus boom booster அஞ்சு கிராமு, கால் கேஜி கருப்பா ஆர்கானிக்கு, ஐம்பது கிராம் மண்ணின் வைரம், இது கூட அடிக்கணும்.
பிஸ்டம். ஆமா, இதுக்கும் தூரக்கு மண் அணைக்கிறீங்க. இங்க பாருங்க, இதுக்கு அணைக்கும் போது இங்க மூடக்கூடாது, இங்க மண்ணு போடக்கூடாது, கரை உள்ள போயிரும்.
ம். ம்.
இப்படிதான் இங்க இருக்கலாம். இன்னும் இந்த கண் எப்படி வளருதுன்னு பாருங்க. இந்த ஒரு இப்படி இதேதான் அருமையா அணைக்கிறாரு.
நெத்து பாஞ்சி நெத்து
சூப்பர் சூப்பர், அருமை அருமை. உங்க பேரு?
பஸ்ஸையா.
அருமை. இது இது எப்படி வளருதுன்னு பாருங்க. இதுக்கு குப்பை சாணி நிறைய போடணும்.
தென்னைக்கு மட்டும் அந்த உரத்தோட ஒரு கிலோ அங்குசம் உப்பு கலக்கணும்.
ம். அங்குசம் உப்பு.
ம் தென்னைக்கு இது வந்து ஒரு வருட வளர்ச்சி தான். பட் நம்ம இது ரெண்டு வருஷம் சொல்றோம். இதுக்கு குப்பைசாணி நிறைய போட்டுட்டு அரை கிலோ கற்பகாரகானு கலப்புறோம்.
ம்.
மண்ணின் வைரம் நூறு கிராம், அங்குசம் ஒரு கிலோ. இந்த வண்டுகள் வராம இருக்கிறதுக்கு அங்குசம். பூம்பும் பூச பத்து கிராம். எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு பாக்குக்கு வேணாம், இதுக்கு கால் கிலோ.
ம்.
இந்த இன்னும் ஆறு மாதத்துல இப்படியும் தென்னைய வளர்க்கிறதுக்கு பசுமை பூமி இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணிருக்கேன்னு நம்ம மக்கள் பெருமைப்படுவாங்க.
ம். ப்ரொபஷன் சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ம் இது ஒரு செடிக்கு ஒரு செடிக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா.
இது ஒரு செடிக்குங்களா இல்லை எல்லாம் ஒரு செடிக்குங்களா? ஒரு செடிக்கு என்ன போடுறோமோ கற்பகம், அது நம்ம பாக்கு செடிக்கு என்ன போட்டோமோ அதுல இருக்கிறதுல கற்பக ஆர்கானிக் ஆஃப் கேஜி, மண்ணின் உயரம் நூறு கிராமு, அங்குசம் ஒரு கேஜி, பூம் பூம் பூஸ்டர் பத்து கிராம் ஒரு செடிக்கு.
ஆ ம் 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 ம்
வித்தவுட் நீம் கேக், இது எண்ணெய் எடுக்காத நீம் கேக் வந்து கால் கேஜி.
கால் கிலோ. அங்குசத்தை மட்டை எடுக்கிறதுல ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ போடுங்க.
அங்குசம் வந்துட்டு ஹாஃப் கேஜி கீழே ஹாஃப் கேஜி மேலே போட்டா, Half KG கீழே ஹாஃப் கேஜி மேலே.
ஆ போடு. Super super. ம் ம்
Okay sir.
இதுக்கு மருந்து மாதம் மாதம் அடிக்கலாம். இதுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்காவோ மூணு மாதத்துக்கு ஒருக்காதான். நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.